என்ன YouTubeல இருந்து நோட்டிஃபிகேஷன்? ஓ, நம்மளும் சேனல் வச்சிருக்கோம்ல. 1 இயர் வச்சிருக்கோம் சேனலு. உருப்படியா இன்னும் ஒரு கண்டென்ட்டும் போடல. ஏதாவது புதுசா பண்ணி ஆகணுமே. ஏற்கனவே அவங்க 2 பேத்தையும் வச்சு ஒரு கண்டென்ட்டும் வாங்க முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? ஓகே, எனக்கு ஒரு ஐடியா இப்போ தோணிருக்கு. அது முதல்ல அவங்ககிட்ட சொல்லுவோம்.
The person you have called is speaking to someone else. You can wait.
இவனுக்கு ஃபோன் பண்ணா எப்ப பார்த்தாலும் பிஸின்னு வருது. யார்கிட்ட தான் தொடர்புல இருக்கான்னு தெரியல. அப்படி இவனுக்கு அடிப்போம்.
ஏனோ வானிலை மாறுதே, மணித்துளி போகுதே.
ஹலோ, என்னடா பண்ற?
சும்மா தான்டா இருக்கேன், சொல்றா.
சரி, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு சேனலை பத்தி. அவனுக்கு ஃபோன் பண்ணா பிஸின்னு வருது. அதனால அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வா, 2 பேர்த்தையும் வச்சு ஒட்டுக்கா சொல்லிடுறேன்.
சரி ஓகே, நான் உனக்கு கால் பண்ணிட்டு வரேன்.
ஷூட் இருக்கு உடனே வான்னு சொன்னானுங்க. கூப்பிட்டவனையும் காணோம், கூப்பிட்டு வர சொன்னவனையும் காணோமே.
டேய் டேய் டேய், ஒரு நாள் சீக்கிரமா வந்து நீலாம் பேசக்கூடாது. எங்கடா அவன்?
நான் வந்துட்டேன்.
என்னடா என்ன ஷூட்டுக்கு வர சொன்னேன், ஏதாவது கண்டென்ட் இருக்கா?
ஆமா, அப்படியே கண்டென்ட் ஏதாவது இருந்தா மட்டும் எப்படியும் நீ பண்ணிடுற மாதிரி தான். கண்டென்ட்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம சேனல் ஆரம்பிச்சு 1 இயர் ஆயிடுச்சு. அதான் ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்ட்டு.
செலப்ரேஷன் பண்ற அளவுக்கு நம்ம எதுவும் பண்ணல. அப்ப யாருக்கு இந்த செலிப்ரேஷன்?
நம்ம வியூவர்ஸ்க்காக தான்
வியூவர்ஸ்க்கா? என்ன பண்ண போறோம்?
காம்படிஷன் வைக்க போறோம்.
என்ன காம்படிஷன்?
நம்ம விஷுவல் சேலஞ்சில் நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. நிறைய கான்டென்ட் கிரியேட் பண்றாங்க.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
புரிஞ்சிருச்சுடா. அப்ப விஷுவலி சேலஞ்சு கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு காம்படிஷன் வைக்க போறோம், அதானே?
அப்ப காம்படிஷன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறைய இருக்குமே, இருக்கா?
ரூல்ஸை சொல்றேன் கேட்டுக்க. இந்த போட்டியில விஷுவல் சேலஞ்சில் மட்டும்தான் கலந்துக்க முடியும். நீங்க கிரியேட் பண்ற கான்டென்ட் ஒன்று ஆடியோவா அல்லது video வா, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல தான் இருக்கணும். நீங்க அனுப்பக்கூடிய கான்டென்ட் குறைஞ்சபட்சம் 2 நிமிஷம் இருக்கணும், அதிகபட்சம் 5 நிமிஷம் இருக்கணும். நீங்க கிரியேட் பண்ற கான்டென்ட்ல குறைஞ்சபட்சம் ஒரு தனிநபர், அதிகபட்சம் குழுவா 5 பேர் கலந்துக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான ரூல். நீங்க கிரியேட் பண்ற கான்டென்ட்டோட மையக்கரு பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளை மையமா வச்சிருக்கலாம், அல்லது இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை மையமா வச்சிருக்கலாம், அல்லது பொழுதுபோக்கு மையமா வச்சும் இருக்கலாம்.
அதெல்லாம் சரி, ரூல்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. இந்த ரூல்ஸை வச்சு கண்டென்ட்டும் பயங்கரமா கிரியேட் பண்ணிடுவாங்க. காம்படிஷன்னா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும்ல, இருக்கா?
இருங்க பாய்.
ஏண்டா இவ்வளோ சொன்னேன்னா இதை சொல்ல மாட்டேனா? அப்படி கான்டென்ட் கிரியேட் பண்ற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா அவங்களுடைய நேமை ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். என்னைக்கு உள்ள அப்படின்னா வரக்கூடிய ஜூன் 6, 2025க்குள்ள. அப்படி அவங்க கிரியேட் பண்ற கண்டென்ட் நமக்கு வந்து சேரக்கூடிய கடைசி நாள் ஜூன் 15, 2025. அந்த ஜூன் 15க்குள்ள வர கண்டென்ட் மட்டும் தான் நம்ம எடுக்க போறோம். அப்படி வந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே நம்மளுடைய நடுவர் குழு பார்ப்பாங்க. அதுல இருந்து டாப் 5 அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்த டாப் 5 கான்டென்ட்டை நம்ம VRS Talkies சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். அந்த டாப் 5 கண்டென்ட்ல இருந்து தான் டாப் 3 கண்டென்ட்டை வியூவர்ஸ் ஆகிய நீங்க தான் செலக்ட் பண்ண போறீங்க. எப்படின்னா அந்த டாப் 5 கண்டென்ட் வீடியோவை முழுசா பாருங்க. எந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களுடைய ஓட்டை செலுத்த போறீங்க. நீங்க செலக்ட் பண்ண டாப் 3 கான்டென்ட்க்கு நிச்சயமா ப்ரைஸ் இருக்கு. அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் ரிசல்ட்ஸும் ஜூன் 28, 2025 ஈவினிங் 6 மணிக்கு நம்மளோட youtube சேனல்ல லைவா டெலிகாஸ்ட் பண்ண போறோம். கண்டிப்பா நீங்களும் கலந்துக்கோங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய நம்பர் 8667390290. ஸோ இந்த ஃபோன் நம்பர் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். உடனே உங்களுடைய நேமை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கலந்துக்கோங்க.
அப்ப இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? சீக்கிரமா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.